அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஹோட்டல் ஸ்டைல் தயிர் வடை எப்படி செய்யலான்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஹிந்தியில் வந்து தஹி பல்லேன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா சிம்பிளாக நல்லா சிம்பிள் இன்க்ரீடியன்ட் வச்சே நாம் வந்து சீக்கிரமாக செஞ்சுனா நல்ல சாஃப்டான ஜூஸியான தயிர் வடை வந்து எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு கப் அளவு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப்னால் ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன் நான். இது வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு இது நல்லா தண்ணியெல்லாம் ட்ரெயின் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் ட்ரெயின் ஆனதும் நாம் வந்து ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இது நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது வந்து கையாலேயே நல்லா பீட் பண்ணுங்கள். நீங்கள் நல்லா ஃபோமி டெக்ஸ்டரில் வர வரைக்கும் நாம் வந்து நல்லா பீட் பீட் பண்ணணும் கையால். பீட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இதில் போட்டு பாருங்கள். இந்த தண்ணியில் போட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிதக்கணும். இந்த மாதிரி ஃப்ளோட் ஆனால் தான் இது வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும், கிறிஸ்பியாகவும் வரும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நாம் என்ன பண்ணலாம், இந்த மாவில் வந்து நாம் இப்போது ஜீரகம் ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் நான். இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ இதுவும் நல்லா வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி அது எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் நாம் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் இப்போ நாம் வந்து கையால் கையில் வந்து தண்ணி தொட்டு தொட்டு ஒரு சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து இந்த மாவுலேருந்து எடுத்து நாம் வந்து போண்டா மாதிரி ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி போண்டா மாதிரி நாம் வந்து போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா உள்ளே க்ரி உள்ளே வந்து வேகாது, வெளியே வந்து கிறிஸ்பியாகவே இருக்கும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சே நீங்கள் இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளே வரைக்கும் நல்லா குக் ஆகும். இது வந்து இப்போது ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். நாம் ஆட் பண்ணிட்டு இது நல்லா குக் பண்ணிகிட்டே வாங்க. இப்போது இது ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நாம் வந்து இது திருப்பி போடலாம். லேசாக வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் இந்த மாதிரி திருப்பி போடுங்க. பாருங்கள், கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு இல்லையா? இது வந்து நாம் மெதுவடை மாதிரி நல்லா கலராக வந்து நாம் வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது. இது வந்து கொஞ்சம் லைட் கலராக இருக்கும்போதே நாம் வந்து எடுத்துடணும். பாருங்கள், இந்த கலரில் இருக்கும்போதே நாம் வந்து இது வெளியே எடுத்துடலாம். இது எல்லாமே நான் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், எல்லாமே நான் ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ வந்து இது வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே உள்ளேயும் நல்லா குக் ஆகிடுச்சி. இப்போ இது வந்து அப்படியே வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் நான் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த தண்ணியில் வந்து நான் வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அந்த சால்ட் வந்து கரை கரைச்சிக்கலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த இந்த மெதுவடை இருக்கு இல்லையா, அதெல்லாமே நாம் வந்து இதில் ஒன் பை ஒன்னாக இந்த தண்ணியில் நாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுருங்க. இது ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நாம் வந்து இது நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். இது பாருங்கள், இப்போ வந்து டென் மினிட்ஸ் கழித்து நாம் வந்து இதை எடுத்து பார்க்கலாம். நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இதில் இருக்க ஆயில் எல்லாம் இறங்கியிருக்கும், இந்த தண்ணியிலே இறங்கியிருக்கும். இப்போ இந்த மாதிரி லேசாக நீங்கள் அழுத்தம் கொடுத்து இதில் இருக்க தண்ணியெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி லேசாக நீங்கள் ரொம்ப ஹார்டாக ப்ரெஸ் பண்ணாதீங்க, உடஞ்சிரும். இல்லைன்னா சாஃப்டாக இருக்கும் இல்லையா ரொம்ப வடை, அதனால் உடஞ்சிரும். கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி தண்ணியெல்லாம் எடுத்துருங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு கப் அளவு தயிர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன் நான். கொஞ்சமாக கொஞ்சமாக சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதில் ஒரு சின்ன டம்ளர் அளவு நான் வந்து தண்ணியாகவும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுவும் நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணிவிட்டு இதுவும் வந்து ரெடி பண்ணி அப்படியே வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு டிஷ் எடுத்துக்கலாம். அந்த டிஷ்ஷில் நான் வந்து இந்த வடையெல்லாம் நான் வந்து லைனாக வச்சு நான் அசம்பிள் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே லைனாக வச்சு அசம்பிள் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நாம் வந்து பீட் பண்ணி வச்ச அந்த தயிர் இருக்கு இல்லையா, அந்த தயிர் வந்து மேலே வந்து ஊற்றிருங்க. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிருங்க. இதுக்கு மேலே ஊற்றிட்டு நீங்கள் வந்து க்ரீன் சட்னி, புதினா க்ரீன் சட்னி இருக்கு இல்லையா, அந்த க்ரீன் சட்னி இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. க்ரீன் சட்னி ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து இதுக்கு மேலே நான் வந்து பேரிச்சம்பழமும் புளியும் வச்சு ஒரு சட்னி செஞ்சேன் இல்லையா, அந்த ரெசிபி போட்டிருக்கேன். அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆட் பண்ணுறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அந்த சட்னி வந்து இதுக்கு மேலே அதுவும் வந்து கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அந்த சட்னியும் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே சாட் மசாலா வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. சாட் மசாலா கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக ரெட் சில்லி பவுட்ரு அதுவும் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான் உங்களுக்கு.
இதுக்கு மேலே நீங்கள் வந்து இந்த இந்த சேவு அந்த மாதிரி கிடைக்கும் இல்லையா, அதுவும் நீங்கள் அதில் மேல் மேலே போடணுன்னா போட்டுக்கலாம். நீங்கள் நான் வந்து ஆட் பண்ணலை. பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல சூப்பரான டேஸ்டியான தயிர் வடை ரெடி ஆகிடுச்சு. இதுவும் வந்து நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இந்த சட்னியும் இது கூட நீங்கள் வந்து செஞ்சு அதுக்கு மேலே நீங்கள் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டான ஜூஸியான தயிர் வடை ரெடி. பாருங்கள், இப்போ நான் வந்து சர்வ் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று எடுத்து இதுக்கு மேலே கொஞ்சமாக தயிரும் ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நீங்கள் ஸ்பூன்லேருந்து கட் பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா உள்ளேயும் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.